ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ப்ளவுஸோடைய பட்டி பீஸையும் மேலே இருக்க ஃப்ரண்ட் பார்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது அதோட ஸ்டிச்சஸ் எப்படி தெரியாமல் இன்விசிபிளாக நம்ம தைக்க போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் தெரிகிற மாதிரி நம்ம எப்படி தைக்கலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு பட்டி பீஸ் ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்காக ரெண்டு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை ஃபோல்டு பண்ணி பட்டி பீஸ் நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தைச்சிட்டு ரெண்டு பட்டியையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுடைய ஃப்ரண்ட்டு பார்ட்டோடைய லென்த்தும் பேக் பார்ட்டோடைய லென்த்தும் ஈவனாக வரணும் இல்லையா, அதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டை அடியில் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அந்த நம்மளுடைய பட்டியை வந்து ராங் சைடு ராங் சைடு வச்சுக்கிட்டு அது மேலே ஃப்ரண்ட்டு பார்ட்டையும் மேலேயும் கீழேயும் கரெக்டாக நம்மளுக்கு லென்த்து வந்து கரெக்டாக அதுக்கு மேலே ப்ளேஸ் பண்ண மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ வந்து மார்க் பண்ண போகிறோம். எப்படி மார்க் பண்ண போகிறோம்னா நான் காட்டியிருக்கேன் பாருங்கள் வீடியோவில். இந்த பேக் பார்ட்டை அந்த டாட் பீஸை வச்சு அது அதுக்கு பக்கமே அப்படியே கோடு போட்டுக்கிட்டு வந்துட்டு இப்போ அதை அப்படியே கட் பண்ணாமல் ஒரு ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி நம்ம கட் பண்ணணும். அது எதுக்காகன்னா சீம் அலவன்ஸுக்காக. நம்ம தைக்குவோம் இல்லையா ஆஃப் இன்ச்சு, அதுக்காக ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த கொக்கி கட்டுவோம் இல்லையா, அந்த சைடு வந்து ஒரு நாச் போடுறோம், ஒரு ஆஃப் இன்ச் இருக்க மாதிரி கட் பண்ணணும். இப்போ பாருங்கள் நான் காட்டுறேன். இப்போ கட் பண்ணுறேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஒரு ஆஃப் இன்ச் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். அது எதுக்காகனா நம்ம வந்து அந்த ஆஃப் இன்ச்லேயே வச்சு ஸ்டிச் போட்டிங்கன்னா அந்த ப்ளவுஸோடைய கொக்கி இருக்க சைடு வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். அதுக்காக தான் அந்த நாச்சு நான் தைக்கும்போது காட்டுறேன் இருங்க உங்களுக்கு. ஓகே, நாச்செல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ வந்து ரெண்டு பீஸையும் நம்ம வச்சு பார்க்குறோம், நம்ம கரெக்டாக தான் கட் பண்ணியிருக்கோமான்னு பார்த்துட்டு நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த நாச் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த பக்கம் தான் நம்ம ஊக் பட்டி தைக்கிற இடமா இருக்கட்டும் இல்லை ஐப்பட்டி தைக்கிற இடமா இருக்கட்டும், அந்த பக்கம் தான் நமக்கு வந்து அந்த கொக்கி சைடு, சரிங்களா. இப்போ நான் இருக்க நான் எடுத்திருக்க மாதிரி ஒரு லைனிங் பீஸையும் மெயின் பீஸையும் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கலாம். நம்ம அளவு எக்ஸ்ட்ரா இருக்கிறது அப்புறம் நான் கட் பண்ணி எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், ரெண்டு ஒரு லைனிங் பீஸ் ஒரு மெயின் பீஸ் எடுத்துக்கிட்டு இப்போ ஃப்ரண்ட் அந்த கொக்கி இருக்க பக்கம் தான் அந்த நாச்சுக்கிட்ட வரணும். அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஆஃப் இன்ச் இருக்க மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிட்டு இழுக்க இழுக்காமல் கரெக்டாக வச்சுக்கிட்டு தைச்சிக்கிட்டே வரலாம். அந்த டாட் பிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதையும் மடித்து நான் காட்டுற மாதிரி மடித்து அப்படியே அடிச்சுக்கிட்டே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் முன்னாடி. ஓகே, நம்ம தைச்சி முடிச்சுட்டு நான் சொன்னேன் இல்லையா அந்த நாச்சு போட்ட இடம் அது வந்து ஈவனாக வந்திருக்கான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கு. அதுக்காக தான் அந்த நாச்சு போட்டு அடிக்கிறது. இப்போ வந்து எக்ஸஸாக இருக்க பீஸை வந்து நம்ம லாஸ்ட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலேருந்து அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டு அந்த கிளாத் அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே நான் காட்டுற மாதிரியே பண்ணுங்கள். இப்படி வந்துட்டு கீழே ஒரு பீஸ் விட்டோம் இல்லையா லைனிங் பீஸு, அதையும் இப்போ சுருட்டினதையும் வச்சு நம்ம முன்னாடி தைச்சோம் இல்லையா, அரை இன்ச்சு விட்டுட்டு அது மாதிரியே இங்கேயும் தைச்சிட்டே வரலாம். தைச்சிட்டே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக தைங்க. அது உள்ளே இருக்க பீஸ் மேலே தைச்சிடாமல் பார்த்து உள்ளே தள்ளி விட்டு தள்ளி விட்டு தைச்சிட்டே வந்தோம்னா நமக்கு வந்து உள்ளே இருக்க பீஸை வந்து நம்ம வெளியே எடுக்க முடியும். இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, உள்ளே இருக்கிறது இப்படி எடுத்தோம்னா ஈஸியாக அது வெளியே வந்துடும். இப்போ எடுத்துகிட்டு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இன்விசிபிள் ஸ்டிச்சஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ அந்த எக்ஸஸாக இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு மேலே வந்து ஒரு படிமானமாக வர்றதுக்காக ஒரு ஸ்டிச்சு மேலே போட்டுக்கலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். அது மேலே வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வந்தோன்னா நமக்கு இன்விசிபிள் ஸ்டிச்சஸ் வந்து ரெடி. இந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா ரொம்ப ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில கிளாத்தெல்லாம் வந்து குத்தும், நம்ம உடம்பு மேலே பட்டால் குத்தும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அந்த மாதிரி கிளாத்துக்கெலாம் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, நம்மளுடைய வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ.